டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மத்திய அரசு அறிமுகம் செய்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் திட்டம், இது சார்ந்த விழிப்புணர்வு விவாதமாகவும் இது இன்று கட்டமைக்கப்பட இருக்கிறது. வளர்ச்சியடைந்த பாரதமும் விவசாய பொருளாதாரமும் என்ற தலைப்பில் நம்ம விவாதத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். நம்மோடு மூன்று கருத்துரையாளர்கள் இன்று பங்கெடுக்க இருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். விவசாய சங்க தலைவர் திரு நல்லசாமி, விவசாயி திரு ஹரிகிருஷ்ணன், பொருளாதார நிபுணர் திரு ரவிசங்கர். மூவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்
திரு ஹரிகிருஷ்ணன் இருந்து வாழ்த்து தூங்குறேன் சார். விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் திட்டம் என்ன?
சார். இது பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் இது ப நடத்தப்படுறது கேவிகே அப்படின்னு நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருவூர்குப்பத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கேவிகே மூலயமா பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு என்ன நவீனமான தொழில்நுட்பங்கள் இயந்திரங்கள் இருக்குது, அவர்களுக்கு என்ன சா தேவையான, இப்போ ஒரு நெல் பயிருக்கு வந்து விதை நெல், அந்த விதை நெல் வந்து அந் எந்தெந்த பருவத்துக்கு என்னென்ன நெல் வந்து சாகுபடி செய்தால் அவர்களுக்கு லாபம் அளிக்கும் வகையில் அந்தந்த நெல்லை வந்து அவங்க அவங்க நர்சரி நர்சரியில் வந்து அதை பயிர் செய்து அதை வந்து அந்த விதை நெல்லை வந்து சாம்பிளாக வந்து ஒரு ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு நான்கு கிலோ ஐந்து கிலோ வகையில் தராங்க. அதை பயிர் வச்சு அந்த விவசாய எடுத்த வாங்கி அதை வந்து மற்ற விவசாயிகளுக்கும் பயன்படுற மாதிரி பண்ணுறாங்க. இது தவிர்த்து கால்நடை மற்றும் இயற்கை இடுபொருள் எப்படி தயாரிப்பு மற்றும் விவசாயம், மகளிர்கள் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள மகளிர்களுக்கு வந்து இப்போ சிறு தொழில் அவங்க செய்கிறதுக்கு என்னென்ன லாபம் ஈட்டுற வகையில் பார்த்திங்கன்னா ஒரு ஊதுவத்தி, பஞ்சகாவியா விளக்கு, அதுக்கப்புறம் எண்ணெய் வித்துகள் எப்படி இது பண்ணலாம், அதுக்கு அதிலிருந்து எப்படி நவீனமாக வந்து அதை மார்க்கெட்டிங் பண்ணி அதில் லாபம் ஈட்டு லாபம் அடைகிறது அப்படின்றது வந்து நிறைய வகையில் இதில் வந்து கேவிகே மூலிமா ந நிறைய பயன்கள் இருக்குது சார். இது வந்து கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிராமத்துலேயும் முன்னோடி விவசாயி யார் இருக்காங்கன்னு தேர்ந்தெடுத்து அவர்கள் அந்த முன்னோடி விவசாயியை வச்சு ஒரு குழுவாக ஃபார்ம் பண்ணி அந்த குழுவுக்கு வந்து என்னென்ன தேவைகள் கிராமத்தில் அவங்களுக்கு நவீனமாக ஒரு நடு நடுற இயந்திரம், அறுவடை இயந்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த களை எடுப்பு இயந்திரம், இப்போ ட்ரோன் வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து ஆட்கள் வந்து இதாக இருக்கிறதுனால ட்ரோன் மூலிமா இப்போ அது வந்து எப்படி யூசேஜ் பண்ணுறது, அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுவும் வந்து இது மாதிரி நிறைய.
இது ஒரு பிரச்சார இயக்கமா கொண்டு போறாங்களா?
என்னங்க சார்?
இது ஒரு பிரச்சார இயக்கமா கொண்டு போறாங்களா?
பிரச்சார இயக்கம் இல்லை சார். விவசாயிகளுக்கு வந்து அவங்க வந்து நல்ல ஒரு இன்னும் அவங்க வந்து பயனடையும் வகையில் இன்னும் அவங்கள வந்து ஊக்குவிச்சு விவசாயத்தை வந்து இன்னும் நவீனமாக எப்படி பண்ணுறது, அதில் நீங்கள் எந்த வகையில் நீங்கள் லாபம் ஈட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேனி வளர்ப்பு.
இல்ல, இப்போ ஒரு ஸ்கீம் இருக்குன்னா அந்த ஸ்கீம் சார்ந்து மக்களுக்கு முழுமையா தெரியறதுக்கான எந்த ஏற்பாடுகள் எல்லாம் மத்திய அரசு செஞ்சிருக்கு?
ஆ மத்திய அரசு செஞ்சது பார்த்தீங்கன்னா சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிராமந்தோறுமா என்னென்ன மத்திய அரசு திட்டங்கள் இருக்குது அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேன் வச்சு அதை வந்து ஒரு ஒரு கிராமத்துலேயும் அந்த மீட்டிங் ஸ்பாட் போட்டு இந்தந்த இது திட்டங்கள் இருக்குது, இதில் நீங்கள் ப பலன் அடைஞ்சிருக்கீங்களா, இதை வந்து எப்படி நீங்கள் யூசேஜ் பண்ணிக்கலாம், இன்னும் எந்த வகையில் வந்து நீங்கள் அணுகி எப்படி நீங்கள் வந்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு கிராமம் வைஸாக நடந்தது சார். இது நடந்து ஒரு ப்ரோக்ராம் கூட நடந்திருக்கு.
சரி, ஆஹ் திரு ரவிசங்கர், என்ன சொல்ல வராங்க மத்திய அரசு? இதன் மூலம் மக்களுக்கு என்ன பெனிஃபிட் கொடுக்க வராங்க?
நான் சத்தம் போடான்னு சொல்றேன்.
ஸோ இது வந்து இந்த விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் நீங்க சொன்னது, இந்த திட்டமே அக்ரிகல்ச்சர்ல எந்த அளவுக்கு ஒரு புரட்சியை பண்ணி, அதாவது எந்த அளவுக்கு நவீனமயமாக்குதல், அடிப்படையில் வந்து விவசாயத்தில் அறிவியல் புதுமை மற்றும் புதுமைங்கிறது இன்னோவேஷன், இன்னோவேஷன் அடிப்படை மாடர்னைசேஷன், இது எல்லாமே விவசாயத்தை கொண்டு வரணும். பர்பஸ் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்ஷித் பாரத் அப்படின்னு தொலைநோக்கு பார்வையோட நம்ம போறோம். வளர்ந்த ஒரு தமிழ் இந்தியா, அந்த வளர்ந்த ஒரு இந்தியாவில் வரும்பொழுது எந்த அளவுக்கு விவசாயம் எல்லா செக்டரும் முன்னுக்கு வரணும், அதுல விவசாயமும் எந்த விதத்திலும் பின்னடைந்து விடக்கூடாது. ஏன்னால் விவசாயம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு அவ்வளோ விவசாயிகள் இருக்காங்க. இந்த விவசாயிகள் நிறைய அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் கன்சர்ன் டிஃபிகல்ட்டிலாம் இருக்கு. இதை வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய லேப்ல நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்றோம்.
ம்.
அந்த லேப்ல என்னென்ன ரிசர்ச் பண்றோமோ அது எல்லாமே விவசாயிகளுக்கு இதெல்லாம் பண்றோம், இந்த மாதிரி நீங்க செய்யலாம், இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், நீங்க இதை கொண்டு வரலாம் அப்படின்னு விவசாயிகளுக்கு
இல்ல, ஒரு ஆர் அண்ட் டி பண்ணி அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய பணி.
கொண்டு போய் இல்லை, அது மட்டுமே இல்லை, நோ.
சரி.
ஸோ அதனால இந்த இது கீழே இப்போ என்ன பண்ணிருக்காங்க, பதினஞ்சு நாள், அடுத்த பதினஞ்சு நாள்ல எழுநூறு மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட் இந்தியா பூரா எழுநூறு மாவட்டத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் அடங்கிய குழு டிஃப்ரெண்ட் இதுக்கு போயிட்டு போய் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த விவசாயிகளோட சேர்ந்து இருந்து இவங்க எந்த மாதிரி நவீன இதெல்லாம் நீங்க பண்ணலாம், இதுல வந்து இவங்களுடைய பாலிசி கைட்லைன்ஸ்ல கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்க, ப்ராக்டிக்கலா இவங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுத்து இவங்களுக்கு புரியுற மாதிரி உட்காந்து பேசி இந்த ரெண்டாயிரம் பேர் அடங்கிய குழுல விவசாயி எக்ஸ்பர்ட்ஸ், ஃபார்ம் தி எக்ஸ்பர்ட்ஸ், அதில் பாலிசி கைட்லைன் எக்ஸ்பர்ட்ஸு.
ம். ம்.
இதை தவிர அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற முன்னோடி விவசாயிகள் அவங்களும் அந்த குழுல இருக்காங்க. அந்த முன்னோடி விவசாயிகள் அப்படிங்கிறச்ச இந்த விவசாயிகள் எந்த மாதிரி, அதான் முன்னாடி தான் அவங்க வந்து விவசாயம் பண்ணி முன்னடைஞ்சிருக்காங்க, அவங்க எந்த மாதிரி பிராக்டிஸ் எல்லாம் விவசாயத்தை அடாப்ட் பண்ணிருக்காங்க, இது அத்தனையும் இந்த விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் மூலம் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த மாதிரி சேர்க்கும் பொழுது அதுல வந்து அவங்க எந்த விதத்துல பயனடைவார்கள், எப்படி பயனடைய போறாங்க. ஏற்கனவே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ரொடக்ஷன்லாம் கொடுக்குறாங்க.
நான் ரவிசங்கர் சார், நான் தொடர்ந்து வாரேன் உங்கள்கிட்ட.
படம் யா
திரு தொடர்ந்து வாரேன் நான். திரு நல்லசாமி சார் இருக்காங்க, விவசாய சங்க தலைவர். சார், உங்களுடைய பார்வை இந்த விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் அப்படிங்கிறது இதுக்கு முன்பு இருந்த விவசாய திட்டங்களை விட அரசு எதெல்லாம் விவசாயம் சார்ந்த முன்னெடுப்புகளை கொண்டு போகுதோ அதை மிகச் சிறப்பாக கொண்டு செல்வதற்கான ஒரு திட்டமா இருக்குமா?
வழுவழுகான வகையினானே. அதாவது நாகரீகத்துக்கு வித்திட்டதே பயிர் தொழில் தான். ஆனா மற்ற துறைகள் முன்னேறி இருப்பதை போல இந்த விவசாயத்துறை முன்னேறவில்லை. இது முன்னேற்றப்பட வேண்டும், முன்னேற்றம் அடைய வேண்டும். இதுதான் அரசனுடைய இலக்கு. ஆக இந்திய நாடு ஒரு விவசாய நாடு. விவசாயம் நாட்டினுடைய முதுகெலும்பு. நாம் விவசாய விளைபொருட்களை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் அந்நிய செலாவணி ஈட்டுவதுதான் இயற்கை நியதி. அந்த அடிப்படையில் திட்டங்கள் அரசினுடைய மேக் இன் இந்தியா. இந்தியா ஒரு விவசாய நாடு மட்டுமல்ல, ஒரு வல்லரசு நாடு ஆக வேண்டும். வல்லரசு என்றால் என்ன? நாடென்ப நாட வளத்தன்ன நாடல்ல நாட வளந்தரும் நாடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் அந்நிய நாடுகளிடம் கையேந்தாமல் அனைத்து வளங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுதான் வல்லரசு நாடு. நம்முடைய நாட்டை பொறுத்த அளவில் பல ஆண்டுகளாக படை பொருட்களை பொறுத்த அளவில் ஆர்ம்ஸ், அமுனிஷன், வெப்பன் இவைகளை பொறுத்த அளவில் வெளிநாடுகளிலே இருந்து இறக்குமதி செய்து வந்தோம். இப்போது மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் நம்முடைய நாட்டிலே இருந்து பல நாடுகளுக்கு படைக்கலங்களை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு நம்முடைய நாடு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எரிபொருள் தேவையில்லை எண்பது சதவீதம் இறக்குமதி பண்றோம். சமையல் எண்ணெய்னு வரும்போது எழுபது சதவீதம் இறக்குமதி பண்றோம். பருப்புன்னு வரும்போது அறுபது சதவீதம் இறக்குமதி பண்றோம். இது இதில் இவற்றில் தன்னிறைவு பெற வேண்டும் என்பது அரசனுடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அது கிராம அளவில் செல்ல வேண்டும்.
ம்.
மகாத்மா காந்தி சொன்னாரு, இந்தியா ஆறரை லட்சம் கிராமங்களில் வாழ்கின்றது. என்றைக்கு இந்திய கிராமங்கள் அழிகின்றதோ அன்று இந்தியா அழியும். இந்த கிராமங்கள் காக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை அரசு புகுத்தி இருக்கின்றது. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி கூட வேண்டும். அப்படி கூடினால்தான் நாடு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் என்பது அரசனுடைய இலக்கு.
சார், இதனால விவசாயிகளுக்கான பயன், அவங்க என்ன மாதிரியான பயன் பெறுவாங்க?
அதாவது நவீனத்தை புகுத்த வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இப்போ இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு. அந்த நாட்டுல பொழிகின்ற மழை நம்ம தமிழ்நாட்டுல பொழியிற மழையில சரிவாக தான் பொழியுது. அந்த நாட்டுல பாத்தீங்கன்னா நேரடியா நீங்க நிலத்துல நீர் பாய்ச்சறது கிடையாது, அவங்க வேருக்கு தான் நீர் பாய்ச்சுறாங்க. ஒண்ணு சொட்டு நீர், இல்லை ஒண்ணு தெளிப்பு நீர். அந்த மாதிரியான முறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நதிகளை இணைக்க வேண்டியது
இல்ல, நாமும் இருக்கிறோமா? மற்ற நாடுகள் இருக்கு, நாமும் அதே நிலைமையில தான் இருக்கிறோமா?
இல்ல, மற்ற நாடுகளை விட நாம வந்து முன்னேறிட்டு இருக்கோம்.
இப்ப இந்த இந்த விக்ஷித் கிருஷி சங்கல்ப அபியான் திட்டம் இதெல்லாம் உள்ளடக்கியதானா?
இப்போ பல நாடுகள் பாத்தீங்கன்னா உள்ளடக்கியதுதான். இது உள்ளடக்கி தான் வந்து இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் வந்து முனைப்போட செயல்படுத்திட்டு இருக்காங்க. உணவு உற்பத்தியில் நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான இலக்கு.
சரி, ஓகே. அதனால விவசாய பொருளாதாரம், இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிற அந்த கட்டமைப்பெல்லாம் எப்படி உருவாகும்? அதுக்கான ப்ராசஸ்.
ஏன்னா அறுபது சதவீத மக்கள் இன்னைக்கு விவசாயத்தை சார்ந்துதான் இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி கூடுனா தான் இந்தியா முன்னேறும். கிராமங்கள் முன்னேறாத இந்தியா முன்னேறாது. ஆக கிராமங்களை முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய இலக்கு, இலக்கணம் ஆகும்.
சரி சார், இந்த திட்டத்துக்குள்ள என்ன இந்த இந்த நல்லசாமி சார், இந்த திட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய உங்களை கவர்ந்த விஷயங்கள் என்ன?
கிராம பொருளாதாரம் மேம்படணும். இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய கவர்ந்த விஷயம், விவசாயம் வந்து நவீனப்படுத்தப்பட வேண்டும்.
ம்
அதாவது ஒரு விவசாயி நல்ல முறையில விவசாயம் செஞ்சு நல்ல வருவாய் ஈட்டுகிறார்னா அவரை பலரும் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். அப்படி பின்பற்றி
சரி, அதுக்கு அரசு என்ன சப்போர்ட் பண்றாங்க? அதுக்கு அரசாங்கத்தினுடைய உதவி எப்படி இருக்கு?
அரசாங்கம் வந்து பல முனைகள்லயே உதவி செய்யறாங்க, ஒரு முனையில இல்ல, பல முனைகள்லயே உதவி செய்யறாங்க.
ம்
அதை வந்து விவசாயிகள், மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
சரி.
அதுதான் மிக முக்கியம்.
ம் ஹரிகிருஷ்ணன், என்ன மாதிரியான
ம்.
உதவிகள், அதாவது ஒரு விவசாயம் செய்யறாங்கன்னா பொருளாதார நஷ்டம், அப்புறம் அதை விற்பனை செய்யக்கூடிய இடம், அந்த ரெண்டு தான் விவசாயிக்கான ஒரு முக்கியமான இதா இருக்கு.
ம்.
அப்போ பொருளாதாரம், அதுக்கான கடன் தொகை வாங்குறது, விவசாயம் செய்யறது, அதுல ஒண்ணு.
ஆமாம் சார். ம்.
அந்த தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்பனை செய்யறது, இன்னொன்னு பாதுகாத்தல்.
ஆமாம்.
இந்த மூணுலையும் அரசு இந்த என்ன பாதுகாப்பு கொடுக்குது?
அரசு வகையில் சார்ந்துங்கன்னு பார்த்தீங்கன்னா சார்,
இல்ல இந்த திட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய சிறப்புல நான் கேட்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இருக்கு, இதை இன்னும் மாடிஃபை பண்ணியிருக்காங்க, டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆஹா ஆ
அப்படிங்கும்போது என்ன மாற்றம்?
இப்போ பார்த்தீங்கன்னா சார், நம்ம கேவிகேல வந்து திருவூர்குப்பத்தில் இருக்க எங்களுக்கு அருகாமையில் திருவள்ளூர் மாவட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா விவசாயிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அவர்களுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன இந்த திட்டங்களில் ட்ராபேக்ஸ் இருக்குது, அதை அவ கேட்டறிகிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெல் வந்து நாங்கள் அறுவடை பண்ணுறோம் சார். இன்னைக்கு இயற்கை சீற்றங்கள் வந்து பருவமழை ஒன் இந்த சமயம் அப்படின்றது வந்து கிடையாது. முன்ன மாதிரி எப்போ நினைக்குதோ அதான். இப்போ இயற் இயற்கை விஷய மாற்றங்களால் வந்து மழை வந்து நிறைய வருது சார். அதனால் வந்து நெல் அறுவடை பண்ணும்போது மழை பெய்யுது. அந்த நெல்லை வந்து காய வைக்கணும். காய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரையர் வேணும். இப்போ வந்து நவீன ஐயா சொன்ன மாதிரி நவீன இயந்திரங்கள் மூலயமா தான் இன்னைக்கு வந்து விவசாயிகள் வந்து கொஞ்சம் நகர்த்தி போ போகிற படி இருக்குது சார். அதில் பார்த்தீங்கன்னா ட்ரையர் கே கேட்டிருக்கோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த நெல்லை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து தார்பாலின் தராங்க. இது மாதிரி ஒரு ஒரு இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தராங்க. அதே மாதிரி நடுவு நடுறப்ப இயந்திர நடுவு இயந்திரம் மூலிமா எப்படி நீங்கள் நடுவு நடலாம், அதை வந்து நீங்கள் எப்படி செலவு குறைக்கலாம். முன் முன் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து உரங்களை வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு வந்துடுச்சு சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஏபின்னு எடுத்துக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்றரை மூட்டையிலேருந்து இரண்டு மூட்டை கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து ஒரு ஐநூறு எம்எல் பாட்டில்லையே வந்துடுது லிக்விட் ஃப ஃபெர்டிலைசராக. இதை வந்து நம்ம அந்த வாய் வாய்க்கால் அந்த சொட்டு சொட்டு நீர் இது மா கொடுத்தோம்னா அது ஸ்ப்ரெட் ஆகி அது மாதிரி கொஞ்சம் செலவுகள் வந்து எப்படி குறைக்கிறோன்றதுக்கு இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இது மாதிரி வந்து ட்ரைனிங்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. முன்னோடி விவசாயி ஐயா சொன்ன மாதிரி முன்னோடி விவசாயியாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து ஒரு கிராமத்தில் ட்ரைனிங் தராங்க. இது இப்படி பண்ணுங்க, நீங்கள் செலவுகளை வந்து கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது தவிர்த்து என்னென்ன தேவைகள் இருக்கணும் கேட்டறிகிறாங்க. கேட்டறிஞ்சு அதுக்கு வந்து அவங்க அரசிடம் வந்து பரிந்துரை பண்ணி அதுக்கு மாற்று வழி எ- எந்த அளவுக்கு இருக்கோ அதை வந்து நம்மளுக்கு இது பண்ணி தராங்க சார். அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குது சார். இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மழை அதிகமாக இருக்குது. நம்ம இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் கொஞ்சம் இதாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன நெல் வந்து நம்ம மாவட்டத்துக்கு என்ன சாகுபடி செஞ்சால் இது நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஏற்றது அப்படின்ட்டு அந்த நெல்லை வந்து நம்ம இந்த கேவிக்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களே பயிரிடுறாங்க.
ம்.
பயிரிட்டு அங்கேயே அவங்களே மேன் பவர் வச்சு அதை அறுவடை பண்ணி அந்த நெல் என்ன ஈல்டு வருது அந்த ஈல்டை வச்சு ஒரு விவசாயிகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த விவசாயி வந்து அந்த நெல் எடுத்துகிட்டு போய் நாற்று விட்டு அதை நட்டு அவர் இந்த ஃபீட்பேக் எடுக்கிறாங்க. இது எப்படி உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கா, உங்கள் நம்ம திருவள்ளூரில் இந்த கிளைமேட்டுக்கு எந்த வகையில் இது வந்து நம்மளுக்கு வந்து தட்ட இது மாட்ரேட் ஈல்டு எப்படி இருக்குது அப்படின்லாம் இது அனலைஸ் பண்ணி அதை வந்து இது பண்ணி எல்லாருக்கும் விவசாயிகளுக்கும் தராங்க சார். இது நம்ம இப்போ நெல்லுன்றது கிடையாது சார், உளுந்து இருக்குது, பச்சை பயிறு இருக்குது, இது மாதிரி எல்லா வகையான தானியங்களும் வந்து ஒரு ஒரு நம்ம கேவிக்கையில் வந்து பயன்படுத்தி இது பண்ணுறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிகேஎம் நைனுன்னு சொல்லுவோம்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா கேரளா அரிசின்னு சொல்லுவாங்க, சிகப்பு அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. D K nine.
ஆமாம், டிகேஎம் நைன் அந்த புட்டு அரிசின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம திருவூர் குப்பத்தில் தான் ஆராய்ச்சி மே நெல் மையத்தில் தான் உருவாக்கப்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் டிகேஎம் பதிமூணு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவூர் குப்பத்தில் இது வந்து இது பண்ணி ரிலீஸ் பண்ணது சார்.
ம்.
இது தவிர்த்து இந்த விஞ்ஞானிகள் வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு பூச்சி தாக்குதல் வந்ததுன்னா ஏன் இந்த பூச்சி தாக்குதல் வந்து இந்த இடத்துக்கு இந்த கிளைமேட்டுக்கு இதா எப்படி இது அவாய்ட் பண்ணுறது அதுக்கும் இது பண்ணுறாங்க. இப்போ அது தவிர்த்து வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு இயற்கையை நோய் சார்ந்து கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி பஞ்சகாவியா இது மாதிரியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு மாடு வச்சுட்டு இருக்கீங்க. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு விவசாயம்னா கம்பல்சரி மாடு இருக்கும். அந்த மாடு இருந்ததுன்னா அந்த மாட்டின் மூலிமா ஒரு மாடு இருந்தால் இன்றைக்கி பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணலாம் சார். அந்த மாட்டினுடைய கோமியம், அதனுடைய சாணம், அப்புறம் அந்த தயிர், இது மூலியமாக வச்சு நம்மளுக்கு என்ன விவசாயிக்கு தேவையோ அது மூலியமாக உரம் தயாரித்து அந்த ஒரு பத்து ஏக்கர் வந்து சாகுபடி பண்ணுற அளவுக்கு ட்ரைனிங் தராங்க.
ம். ஓ, ஒரு பசுமாட்டுல இருந்தே ஒரு பத்து ஏக்கருக்கான ஃபெர்டிலைசர்ஸை உருவாக்குறதுக்கான எல்லா ப்ரொசீஜர்ஸையும் சொல்லி கொடுக்குறாங்க.
ஒரு தராங்க சார், தராங்க தராங்க. இது தவிர்த்து இப்போ
இது பாசிபிளான விஷயமா சார்? ஒரு பசுமாட்டை வைத்து பத்து ஏக்கர் வேளாண்மை செஞ்சிடலாம்.
பண்ணலாம் சார், பண்ணலாம் பண்ணலாம்.
அற்புதமா இருக்கு. ஆ.
நீங்கள் வந்து அதை வந்து க கரெக்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த சாணமும் அந்த கோமியமும் கலெக்ட் பண்ணி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணோம்னா கரெக்டாக வந்து அந்த இது வந்து நம்மளுக்கு வருது சார்.
ம்.
ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்து மண்ணை வந்து மாசுபடுத்திட்டோம். எடுத்த உடனே ஈல்டு கிடைக்குமானா கிடைக்காது. ஒரு வருடம் அதனுடைய மண்ணினுடைய தன்மை மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் சார். அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு அந்த ஈல்டு வந்து கரெக்டாக வருது சார். அது மாதிரி வந்து கொஞ்சம் ப நிறைய ட்ரைனிங் தராங்க. இப்போ ஊரியாக்கு மாற்றுவாக பார்த்தீங்கன்னா பயோச்சாரன்றோம். பயோச்சாரன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கரித்தூள். இந்த ஊரியாக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா இந்த பயோச்சாரம் அந்த கரித்தூள் கொடுத்தாவே போதுமானது. இது மாதிரி நிறைய வந்து கொஞ்சம் இது பண்ணலாம் சார். அதே மாதிரி இப்போ முன்னெல்லாம் வந்து சல்பேட் போடுவோம். இப்போ சல்பேட்டுக்கு பதில் பார்த்தீங்கன்னா மோர் கரிசல் தரோம். இதெல்லாம் கொடுத்தோம்னா அந்த சல்பேட்டு கொடுத்தா தான் அந்த கதிர் வந்து நவி நல்லா வரும், நல்லா அந்த பா மணி வந்து பால் ஏறி நல்லா வந்து நம்மளுக்கு ம மகசூல் கிடைக்கும்னு. இது மாதிரி நிறைய அது அதுக்கு மாற்றாக வந்து இது இது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இது நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் செலவுகளை க கம்மி பண்ணலாம். இப்போ ஒரு மருந்து யூஸ் பண்ணோம்னா ஒரு பயிருக்கு வந்து இந்த கிராப்புக்கு வந்து அந்த ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் ஒரு நோய் பூஞ்சான நோய்க்கு பார்த்தீங்கன்னா எக்ஸோகோனோசோல்னு இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா ப்ரொபிகோனோசோல்னு இருக்குது. அதுலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரைசைக்ளோசோல்னு இருக்குது. இது மாதிரி ஒரு ஒரு மருந்தாக வருது. இதுக்கெல்லாம் மா ஒரு டோஸ் ஒரு வாட்டி கொடுத்தோம்னா அடுத்த வாட்டி இன்னொரு மாற்று பயிர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டோஸ் கூட கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து இயற்கை மா ஒரு நீங்கள் அது ஒரே வாட்டியாக மராக்கட்டி கூட சைட் பை சைட் ஒரு பத்து ஏக்கர் பண்ணுறீங்கன்னா ஒரு ஏக்கர் இதை நீங்கள் சாகுபடி பண்ணுங்கள். இது மாதிரி வந்து எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நிறைய வந்து இது பண்ணுறாங்க சார். அதே மாதிரி நீங்கள் இதை தவிர்த்து வேறு என்னென்ன இருக்குது, தேவைகள் இருக்குது, அதையும் கேட்டறிகிறாங்க. நம்ம கிராமப்புறத்துக்கே வந்து இப்போது கதிர் வ வளைச்சல் வர்றப்ப நீங்கள் வந்து இந்த சல்பேட்டு கொடுக்காம ஒரு கிலோ பூஸ்டர் அப்படின்னு சொல்லி கூட கொடுத்தாங்க சார் எங்களுக்கு. இப்போ நம்ம கேவிகே மூலியமாக கொடுத்தாங்க. அதை ஸ்ப்ரே பண்ணோம். அதை ஸ்ப்ரே பண்ணால் நல்லா கதிர் வந்து நல்லா வந்து ஈல்டு அந்த போகம் வந்து நல்லாவே இருந்தது. அது மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு இதுக்கு இருக்குது.
சரி
இதை வந்து விவசாயிக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் சார். நம்ம கேட்டறியணும்.
சரி
கே நம்மளுக்கு அருகாமை உள்ள கேவிக்கையில் வந்து எங்களுக்கு எந்த டிராபேக்ஸ் இருக்குது, என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு நம்ம கேட்டறியும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் சார்.
சரி சரி ரவிசங்கர் சார், இதெல்லாம் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வழிவகுத்து வச்சிருக்கிறது. ஆனா பாரம்பரிய விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆல்ரெடி ஒரு கட்டமைப்புக்குள்ள போயிட்டே இருப்பாங்க. ஆனா டெக்னாலஜிக்கலி நிறைய விஷயங்களை கொண்டு வரும்போது தான் நிலம் மா மலடடைகிறது அப்படின்னு சொல்றாங்க, ஃபெர்டிலைசரால தான். பட் இப்போ இந்த புதிய சிஸ்டத்துக்குள்ள இந்த ரெண்டையும் மேனேஜ் பண்ற அளவுக்கு, இன்னொன்னு ஃபெர்டிலைசர்ஸ் நிறைய போடுகிற போது தான், அதுவும் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் நிறைய போடும்போது தான் அதனுடைய உற்பத்தி தன்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி மேனேஜ் பண்ண போறாங்க?
இதை தான் இவ்வளோ டீட்டெயிலாக இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இதில் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீம் கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் அவங்க என்ன சொல்கிறாங்க, லேபில் லேபில் வந்து ரிசர்ச் பண்ணி எந்த அளவுக்கு எந்த மாதிரி முன்னேற்றம்லாம் நவீன இதெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு லேபில் ஆராய்ச்சி செய்கிறோம். அதை வந்து
சார், நவீனம்ங்கிறது கெமிக்கல், நவீனம்ங்கிற கெமிக்கல் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாரம்பரியம்.
கெமிக்கலும் உண்டு, சரி, இது கம்ப்ளீட்டாக ஆர்கானிக்கில் போனால் அந்த அளவுக்கு ஈல்டெல்லாம் இருக்காது.
ஓகே, இல்ல இன்ஆர்கானிக்னு போனா நிலம் மாசடைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு குற்றம்.
இவங்க சொல்றது அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணணும்.
ம்.
ஸோ இந்த இந்த ஸ்கீமுக்கு கீழே லேபில் என்ன ரிசர்ச் பண்ண, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இன்ஆர்கானிக் யூஸ் பண்ணால் லேண்டெல்லாம் இதுவாகிடும். How to overcome how to overcome that, இதை எல்லாத்தையும் தான் பேசுகிறாங்க.
மலட்டுத்தன்மை ஆயிடும். ம்.
இந்த லேபில் ரிசர்ச் பண்ணி இந்த ஸ்கீமில் என்ன சொல்கிறாங்க, நான் முடிச்சிடுறேன்.
ஏன்னா ஒரு காலத்துல அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் மூலமா தான் நிலம் இன்ஆர்கானிக்கா மாறுச்சு அப்படிங்கிற ஒரு பயம் விவசாயிகள்கிட்ட இன்னும் இருந்துட்டே இருக்கு.
சரி, நான் முடிச்சிட்டுமா?
ம்.
ஸோ இந்த ஸ்கீம் கீழே அதை கொண்டு வரும்பொழுது அதில் தான் அவங்க சொல்கிறாங்க, லேபில் என்னென்ன ஆராய்ச்சி பண்ணமோ அந்த ஆராய்ச்சி எல்லாம் இந்த அளவுக்கு லேண்டில் வந்து ப்ராக்டிக்கலாக வரும்பொழுது விவசாயிகள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியவில்லை அத்தனையும்.
ம்.
ஸோ இந்த ஸ்கீமுக்கு கீழே லேபில் என்ன பண்ணோம் ஆராய்ச்சிகள், இவங்க என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, என்ன கேப் இருக்கு, இடைவெளி, இந்த இடைவெளியை எப்படி பூர்த்தி செய்ய போறோம், இந்த இடைவெளியை க கடைக்கோடி விவசாயி அவங்களுக்கும் இதை போய் சேரணும் அந்த ரூரல் வில்லேஜுக்கு.
ம்.
இந்த ஸ்கீமுக்கு இவங்க என்ன பண்றாங்க, ஒரு அஞ்சு இம்பார்ட்டன்ட் இப்போ இது கொண்டு வராங்க. அதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நியாயமான விலை நிர்ணயம் மற்றும் சந்தை சீரமைப்பு. அதில் அவங்க சொல்றாங்க, நேஷனல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளுடைய டெக்னாலஜி இதெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் கொண்டு வரும். இருந்தாலும் விவசாயிகளுக்கு அவங்க ப்ரொடியூஸ் பண்ண இதுக்கு ஏற்ற அளவுக்கு பணம் கிடைக்கவில்லை. அந்த நியாய விலையை நிர்ணயம் பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட், காலநிலை புத்திசாலித்தனமான ஸ்மார்ட் ஃபார்மிங். அதில் அவங்க என்ன சொல்றாங்க, காலநிலை கிளைமேட் சேஞ்சஸ், காலநிலை கிளைமேட் சேஞ்சஸ், அந்த சேலஞ்சஸை how to over come. அதை தவிர எந்த அளவுக்கு வாட்டரை எஃபிஷியண்ட்டாக தண்ணியை யூஸ் பண்ணுறது, அதை பற்றி இதில் சொல்கிறாங்க. மூன்றாவது இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தத்தெடுப்பு, இது மூணாவது பாயிண்ட். இதில் அவங்க சொல்றது டிஜிட்டல் கருவிகள், துல்லியமான விவசாயம் மற்றும் தரவு சார்ந்த டாக்குமெண்ட் பேஸ் பண்ணி இதில் எப்படி முடிவெடுக்கிறது. இன்னும் ரெண்டு பாயிண்ட்டு, பல்வகைப்படுத்துதல், டைவர்சிஃபிகேஷன் அண்ட் வேல்யூ அடிஷன், அதை எப்படி பண்ணுறது. ஐந்தாவதாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அலைடு ஆக்டிவிட்டீஸை பற்றி சொல்கிறாங்க. இந்த அலைடு ஆக்டிவிட்டீஸ் அவங்க சொல்கிறது விவசாயத்தை தவிர தேனீ வளர்ப்பு, தென் விவசாயத்தில் ரெசிடியூவல், அந்த அக்ரிகல்ச்சர் ரெசிடியூவலை அது எந்த அளவுக்கு உரமாக மாற்றி அது எப்படி யூஸ் பண்ணுறது.
ம்.
அதை தவிர கோபர்தன் யோஜனான்னு, அதாவது மாடு வந்து பால்லாம் கறக்க நின்று போயிடும், அதனால அந்த மாடை அப்படியே விட்டுற முடியாது. அது மூலம் வர கோமியம், சாணம் இதெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்றது, கோபர்தன யோஜனா, இது எல்லாத்தையும் பத்தி இந்த சிஸ்டத்தை பேசி இதை வந்து இந்த சிஸ்டம் யூஸ் பண்றதுனால எந்த அளவுக்கு விவசாயம் வளர முடியும், விக்ஷித் பாரத்தை எப்படி கொண்டு வர முடியும்
கும். சாணம்.
கொண்டு வர முடியும் ஹரிகிருஷ்ணன் சுருக்கம்
அப்படின்னு பேசியிருக்காங்க.
ஆ, ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மோட்ரு வந்து ஒரு இடம் இருக்குங்க சார். அதான் இப்போ டெக்னாலஜி எப்படி எடுத்துகிட்டு வராங்க, டெக்னாலஜி என்னென்ன உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு.
சுருக்கமா, ஏன்னா அவர்கிட்ட போன நேரம் இல்லை.
ஆ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மொபைல் மூலிமா மோட்டரை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஆட்டோமேட்டிக் வந்து கேவிகேல வந்து எல்லா விவசாயிகளுக்கும் கொடுக்குறாங்க சார். அது பார்த்தீங்கன்னா விவசாயி எங்கே இருந்தாலும் இங்கிருந்து இப்போ என்னுடைய விவசாய நிலத்துக்கு நான் மோட்டர் ஆப்ரேட் பண்ணோம்னா செல் மூலிமா ஆப்ரேட் பண்ணலாம். இந்த நவீனத்தை வந்து ஒரு ஒரு விவசாயிக்கும் என்னென்ன நவீனம் புதுசாக வருதோ இது மாதிரி ஒரு ஒரு தொழில்நுட்பங்களையும் ஒரு ஒரு விவசாயிக்கும் வந்து எல் கொடுக்கறது வந்து நம்ம கேவிகேல வந்து நிறைய வந்து விவசாயிகள் மூலிமா நாங்கள் பயனடைகிறோம் சார்.
சரி சரி நல்லசாமி சார், நிறைய தொடர்ந்து மத்திய அரசு வேளாண் துறைக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வோடு கூடிய அதுக்கான பங்களிப்பை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நவீனத்தை புகுத்த வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். அதே நேரத்துல அந்த நவீனம் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் இருக்கணும், அதுதான் முக்கியம். இன்னைக்கு நவீனம்ங்கிற பேர்ல
புதுசா இருக்கா? நீங்க கேட்டுறாத புதிய விஷயங்கள் ஏதாவது இருக்குதான்னு கேக்குறேன். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலயும் புதுசு இருக்கு. நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு புதுசா ஏதாவது இருக்கா?
இப்போ அவங்க வந்து செல்போன் மூலமா வந்து மோட்டாரை ஆஃப் பண்ணலாம் ஆன் பண்ணலாம்னு சொன்னாங்க. அது வரவேற்கத்தக்க ஒன்று, அது சுற்றுச்சூழலை பாதிக்காது. அதே நேரத்துல கண்மூடித்தனமா நாம ரசாயன உரங்களை, பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து, களைக்கொல்லி இதையெல்லாம் பயன்படுத்தணும்னா சுற்றுச்சூழல் வெகுவாக கெடும். காலப்போக்கில் அந்த நிலமும் கெடும், நீரும் கெடும், மக்களுடைய பயன்படுத்துவோர் நுகர்வோருடைய உடல் நலனும் கெடும். அதனால வந்து விஞ்ஞானம்ங்கிறது ரெண்டு பக்கம் கூர்மையான கத்தி போன்றது, ஜாக்கிரதையா கையாளணும். அதுதான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கையில் என்னதான் புதுமைகள், புரட்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் உலகத்தினுடைய இயற்கைக்கு மாறுபட்டு வேறுபட்டு திரிவுபட்டு நின்றால் முடிவு அழிவாகத்தான் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவோ கண்டுபிடிப்புகள், அணு ஆயுதமெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆனா அது விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சின்னு சொல்றோம். முடிவு எங்க போய் நிக்குது? அதை வீசிட்டாங்கன்னா எங்க போய் நிக்குது? அழிவுல தான் போய் நிக்குது. அதனால விஞ்ஞானத்தை வந்து நாம ஜாக்கிரதையா கையாளணும். அதனாலதான் வந்து பழமையும் புகுத்துறாங்க. நம்ம பழைய முறையில பஞ்சகாவியா, அமிர்த கரைசல் இதெல்லாம் தயாரிக்கணும். சில மாடுகள் இருக்கணும். அந்த மாடுகளை வச்சே இன்னைக்கு விவசாயம் வந்து தாராளமா இயற்கை விவசாயம் வந்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிக்கிம்ங்கிற ஒரு மாநிலத்துல கூட நூத்துக்கு நூறு ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
மத்திய அரசு. அதனால நீங்க அந்த மாதிரி வந்து நம்ம விஞ்ஞானத்தை வந்து கண்மூடித்தனமா பயன்படுத்தணும்னு வைங்க, விளைவு விபரீதமா இருக்கும். அதே அரசு உணர்ந்திருக்குது. ஆனா மக்களும் விவசாயிகளும் உணரணும். இன்னைக்கு ஒரு பூச்சி தாக்குதல்னா அந்த பூச்சியை வந்து அழிக்கிறதுக்கு நம்ம பூச்சி மருந்தோ பூஞ்சால மருந்தோ பயன்படுத்தணும்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் இறந்துரும். அதனால எதிரி பூச்சிகள், இறைவிலங்குகள் இது எதான்னு கண்டறிஞ்சு அதை வந்து இனப்பெருக்கம் செஞ்சு அதை ஏவி விட்டு அழிக்கிறது தான் சரியான முறையா இருக்கும்.
ம், ம்.
அந்த முறையை பயன்படுத்தினா தான் நீண்டு நிலைத்த ஒரு வேளாண்மை வந்து நாட்டுக்கு கிடைக்கும்.
நன்றி. நன்றி நல்லசாமி சார். வளர்ச்சியடைந்த பாரதமும் விவசாய பொருளாதாரமும் என்ற விவாதத்தில் மூன்று கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. விவசாய சங்க தலைவர் திரு நல்லசாமி, விவசாயி ஹரிகிருஷ்ணன் மற்றும் பொருளாதார நிபுணர் ரவிசங்கர். மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
வணக்கம்.
நன்றி.